ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி டிப்ஸ் பார்த்துடலாங்க. தேங்காய் துருவுறதுக்கு நிறைய பேர் அந்த தேங்காய் துருவி வச்சு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஈஸியான மெத்தட் சொல்லித்தரேங்க. இந்த மாதிரி கேரட் பீன்ஸ் துருவுற கிரேட்டர் இருக்கும் பாருங்கள், அதில் சில்லு சில்ல தேங்காவை எடுத்த பிறகு துருவி எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியாக துருவிடலாங்க. இன்றைக்கி ரெசிபி பார்த்திங்கனாக்கா ஆல்ரெடி போஸ்ட் பண்ண வீடியோ தாங்க. தூதுவளை இலையில் சட்னி எப்படி செய்கிறதுதாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நான் ரெசிபிக்காக இந்த வீடியோ எடுக்கலைங்க. நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஃப்ரண்ட் கேமரா செட் பண்ணி எடுக்கிறேங்க. எடிட்டிங்லாம் அவ்வளோ தெரியாது. இது வரைக்கும் எனக்கு போட்ட வீடியோஸ்லாம் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் சொதப்பலாக தான் இருக்கும். வீடியோவும் எனக்கு யாரும் எடுக்கிறதுக்கு இல்லைங்க, நானே தான் எடுப்பேன். கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஆனால் எடிட்டிங்லாம் அந்த அளவுக்கு தெரியாதுங்க. கொஞ்சம் மிஸ்டேக்லாம் இருந்தாக்கா கண்டிப்பாக மன்னிச்சுக்கோங்க. இப்போதைக்குள்ளே நான் ரெகுலராக வீடியோஸ் வந்து போட முடியலைங்க. அதுக்கு ரீசன் பார்த்திங்கனாக்கா நான் ஆல்ரெடி இருந்த ஊர்லேருந்து இப்போ மாமியார் ஊருக்கே ஷிஃப்ட் ஆகிட்டேங்க. நான் ஃபஸ்ட்டு சென்னையில் இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் இயர்ஸ் பார்த்திங்கனாக்கா பொள்ளாச்சியில் இருந்தேங்க. இப்போ மாமியார் ஊருக்கே வந்துட்டேங்க. மாமியார் ஊர் பார்த்திங்கனாக்கா ராஜபாளையம். நாங்கள் மட்டும்தான் வந்திருக்கோம். இன்னும் அங்கே இருக்கிற திங்ஸ் பாத்திரம்லாம் எதுவுமே ஷிஃப்ட் பண்ணலைங்க. அதை ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு இன்னும் ஒன்றுலேருந்து ரெண்டு மாதம் ஆகிடும். கொஞ்சமாக தான் பாத்திரம் கொண்டு வந்திருக்கோம். அதை வச்சு தாங்க இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா பொருளும் வந்த உடனே எப்பவும் போல் ரெகுலராக வீடியோ போஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இனி வரப்போகிற நாட்கள் பார்த்திங்கனாக்கா மழைக்காலம், குளிர்காலங்க. அந்த நேரத்தில் இந்த மாதிரிலாம் தூதுவளை இலையை அடிக்கடி நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டோம்னாக்கா சளி தொந்தரவு இருக்காது. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சட்னியாக அரைச்சி கொடுக்கலாங்க. இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தாங்க. அதே மாதிரி நான் ஆல்ரெடி போட்ட வீடியோஸ்க்கெலாம் நல்ல ஒரு சப்போர்ட் கிடச்சிருக்குங்க. நிறைய பேர் நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. இனிமேல் போடுற வீடியோவுக்கும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இனி ரெகுலராக வீடியோ போட பார்க்குறேங்க. எனக்கு பொருள் வர்றதுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ குட்டி குட்டி வீடியோலாம் எடுக்க முடியுமோ நான் எடுத்து போஸ்ட் பண்ணுறேங்க. இனி வரப்போகிற வீடியோவில் இந்த மாதிரி கொஞ்சம் விளாக் பண்ணலான்னு நினைக்கிறேன். எனக்கு அந்த அளவுக்கு வீடியோ எடுக்க தெரியாது. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நான் கவர் பண்ணி எடுக்கிறேங்க. எப்போவுமே எடுத்துருக்கிறது எந்த அளவுக்கு சரியாக வந்திருக்குன்னு தெரியல. எனக்கு ரொம்ப எடிட்டிங்லாம் தெரியாதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.